நடன நிகழ்ச்சிக்கு ஆசிரியர். அப்படிப்பட்ட அவர்களோடு முத்துமாரி அவர்கள், முளைப்பாரி கலைஞர், இப்படிப்பட்ட எல்லோரும் வந்து என்னை கண்டு சங்கிலி பூதத்தார் அவர்களோடு இணைந்து வந்து என்னை சந்திக்கும் போது மட்டற்ற மகிழ்ச்சி அடைந்தேன். ஏன் தெரியுமா? கலை உள்ளத்திலேயே காத்திருந்தவன், கலைக்காக பணியாற்றியவன், கலை என்றால் என் உள்ளமே சொலிக்கக்கூடிய ஒரு எண்ணம் நிறைந்தவன் நான். அதாவது கலை, வில்லிசை கலை வந்து விளக்கம் தெரியக்கூடிய தமிழ் மக்கள், பாமர மக்கள், அவர்களுக்கெல்லாம் புரியக்கூடிய கலை வில்லிசை கலை. சிவனணைந்த பெருமாள் இருக்கிறாரு, பிரம்மராட்சதை அம்மா இருக்கிறார், மாயாண்டி சுடலை இருக்கிறாரு, நம்ம சீவலப்பேரி சுடலையை நான் வில்லு பாடியிருக்கேன்.